siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே மனோஜ் தான் பிஸ்னஸை ஒழுங்காக கவனிக்காமல் கடைக்கு கொடுக்க வேண்டிய பணத்தையும் கொடுக்காம இருக்க போயிட்டு இதை பற்றின விவரங்கள் ரோஹிணிக்கு தெரிய வருது. உடனே ரோஹிணியும் மனோஜை கேள்வி கேட்குறாங்க. என்ன மனோஜ் இது, பிஸ்னஸ்ன்னு செஞ்சால் இந்த பணத்தெல்லாம் நம்ம கொடுத்து தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இதுக்காக வந்து நம்மக்கிட்ட பிரச்சனை செஞ்சாங்கன்னா என்ன செய்கிறது, கடையவே மூட வச்சிருவாங்க, என்ன மனோஜ் நீ அப்படின்னு திட்டிகிட்டு இருக்கும்போதே அந்த பணத்தை வாங்குறதுக்காகவும் இங்கே மனோஜ் வந்து சரியாக எந்த ஒரு பணத்தை கொடுக்கறதுக்கு முயற்சி செய்யாமல் இருக்க போயிட்டோம். அதிகாரிங்க எல்லாருமே இங்கே மனோஜை பார்க்கறதுக்காக கடைக்கு வந்துடுறாங்க. இதெல்லாம் கேள்விப்பட்டு ரோகிணி மனோஜ் ரெண்டு பேருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மனோஜ் சொல்கிறாரு, சார் எப்படியாவது பணத்தை கொடுத்துட்றேன், நான் தான் சார் கொஞ்சம் இதை பற்றியெல்லாம் யோசிக்காமல் கவனம் இல்லாமல் இருந்துட்டேன், மன்னிச்சிருங்க சார் அப்படின்னு கேட்க ரோகிணி உடனே கண் கலங்கிக்கிட்டே, சார் இப்போதைக்கு நீங்கள் வந்து கடைக்கு எந்த பிரச்சனையும் செய்யாதீங்க, நிறைய கஸ்டமர்ஸ் வேறு வந்துட்டுருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற ஸ்டாஃபெல்லாம் எங்களை ரொம்ப தப்பாக நினைப்பாங்க சார் அப்படின்னு சொல்ல வேறு வழி இல்லாமல் மனோஜை தேடி வந்த அந்த ஆளுங்களும் ரோஹிணி கிட்ட சொல்கிறாங்க, சரிம்மா நாங்கள் பிரச்சனை செய்ய வரலை, நீங்கள் தர வேண்டிய பணத்தை தரல, அதனால் சொல்லிட்டு போகிறதுக்காக வந்தோம். நீங்கள் பணத்தை கொடுத்துருந்தா நாங்கள் வர வேண்டிய அவசியம் இல்லை, பணத்தை கொடுக்கலனா அப்புறம் நாங்கள் கடையை மூட வேண்டியதாக போயிடும். சீக்கிரமாக மூணு லட்ச ரூபா பணத்தை கொடுங்க, நீங்கள் அப்படி பணத்தை கொடுத்தாச்சுன்னா எந்த பிரச்சனையும் வராது, மேற்கொண்டு தர வேண்டிய பணத்தை சீக்கிரமாகவே கொடுத்துருங்கன்னு சொல்ல உடனே இங்கே மனோஜும், என்னது மூணு லட்ச ரூபா பணமா, என்ன ரோகிணி இது, அவ்வளோ பணம் என்கிட்ட இல்லையே, இருந்த பணத்தெல்லாம் வீணாக செலவு செஞ்சோம், ஆடம்பரமான செலவெல்லாம் செஞ்சிட்டோமே, இப்போ என்ன செய்ய அப்படின்னு யோசிக்க அந்த சமயம் ரோகிணி யோசிக்கிறாங்க, இருக்கிறதே இந்த கடை மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் மனோஜ் அதுவும் என் என் பணத்தை வச்சு இல்லையே, அண்ணாமலை அங்கிள் பணத்தை வச்சு தானே இந்த கடையெல்லாம் ஆரம்பிச்சிருக்கான். கடையை வந்து மூடிட்டாங்கன்னா அவ்வளவுதான், மீனா முத்துன்னு வீட்டில் உள்ள எல்லாரும் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக போயிடும். நாம தான் ஏதாவது செய்யணும், மனோஜுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லைனாலும் நாம் ஏதாவது செஞ்சு கடைக்கு எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கணும் அப்படின்னு நினச்ச ரோகிணி அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே பணத்தை கேட்டு வந்தவங்களும் இன்னும் மூணு மணி நேரத்தில் இந்த மூணு லட்ச ரூபா பணத்தை நீங்கள் தரலன்னா அதுக்கப்புறம் நீங்கள் கடையை திறக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போக உடனே ரோஹிணியும், மனோஜ் நீ கவலைப்படாத, நான் ஏதாவது செய்கிறேன், பணத்தை ஏற்பாடு பண்ணுற மனோஜ், வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் ரோஹிணி அவங்க அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா என் நகையெல்லாம் நம்ம வீட்டில் தானம்மா இருக்குது, அதை எடுத்துகிட்டு வாங்க, எனக்கு இப்போ அந்த நகை தேவைப்படுது, நான் சொன்ன இடத்துக்கு நீங்கள் வந்துருங்கம்மா, கொஞ்சம் பண பிரச்சனையாக இருக்குமா, ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. ஏற்கனவே முத்துக்கிட்ட பேசிகிட்டு இருந்த கிறிஷோட பாட்டியும் ரோகிணி ஏதோ பிரச்சனைன்னு சொல்கிறா, நகையெல்லாம் வேணும்னு சொல்கிறாளே, அவள் சொன்ன இடத்துக்கு நகையை எடுத்துகிட்டு போகணும், வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு முத்துவை ஒரு வழியாக சமாளிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன ரோகிணியோட அம்மாவும் ரோகிணியோட கல்யாணத்துக்காக அவங்க சேர்த்து வச்ச நகை எல்லாத்தையுமே எடுத்து பார்க்குறாங்க.
ரோகிணியோட கல்யாணத்துக்கு இந்த நகையெல்லாம் நான் ரோகிணிக்காகவே ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து சேர்த்து வச்சேன். ஆனால் அவளுக்கு நானாக செஞ்சு வச்ச கல்யாணம் ஒன்றும் இல்லாமல் ஆயிருச்சு. இந்த நகையாவது ரோகிணிக்கு பயனுள்ளதாக இருக்கட்டும் அப்படின்னு நகை எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது மறுபடியும் ரோகிணி ஃபோன் பண்ணுறாங்க. அம்மா என்னம்மா நகையெல்லாம் எடுத்துட்டீங்களா? அந்த முத்துவை போய் பார்த்தீங்களே, அந்த முத்து உங்களை கேள்வி கேட்டிருப்பானே அப்படின்னு சொல்ல, முத்து தம்பி கேள்வி கேட்டார், எங்கே இருக்கீங்க, நானும் மீனாவும் உங்களை வந்து பார்க்குறோம், கிறிஷ்கிட்ட ரொம்ப நேரம் பேசணும்னு ஆசையாக இருக்குன்னு. நான் வேற வழி இல்லாமல் சமாளிச்சுட்டு வந்துட்டேன். ஆமாம் இந்த நகையை எடுத்துகிட்டு எங்கே வரணும்? ஆமாம் உனக்கு அவ்வளோ அவ்வளோ பண பிரச்சனை என்ன வந்தது? நீயும் பார்லரோட ஓனராக இருக்க, இங்கே மனோஜ் தம்பியும் கடையோட ஓனராக இருக்கும்போது இந்த நகையெல்லாம் எதுக்காக எடுத்துகிட்டு வர சொல்கிற ரோகிணி அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட ரோஹிணி ரொம்ப கோவமாக அவங்க அம்மாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மா நீங்கள் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறீங்க? எனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அது என்னோட நகை, என் நகையை கேட்க எனக்கு உரிமை இல்லையா என்ன? எனக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. சொன்னாலும் உங்களுக்கு கண்டிப்பாக புரிய போகிறதில்ல. அந்த நகையை வச்சு தான் பணத்தை ஏற்பாடு பண்ணணும். அப்போ தான் நிரந்தரமாக எங்கள் கடை எங்களுக்கு இருக்கும். இல்லைன்னா கடையை மூடிடுவாங்கம்மா. நான் சொன்னதை கேளுங்க, சீக்கிரமாகவே பண நகையை எடுத்துகிட்டு வாங்க, பணத்தை ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரோகிணியோட அம்மாவும் சரி கல்யாணி, இதுக்கு மேலேயும் நான் கேள்வி கேட்க விருப்பப்படலை, நான் சீக்கிரமாகவே பணத்தை கொண்டு வந்து கொடுக்குறேன். இந்த பணம் உனக்கும் மாப்பிள்ளைக்கும் பிரயோஜனமாக இருக்கும்னா எனக்கும் சந்தோஷம்தான். உன் நகையை வச்சு நான் மட்டும் என்ன செய்ய போகிறேன்? உனக்காக ஆசை ஆசையாக ஒவ்வொரு நகையாக பார்த்து பார்த்து எடுத்து வச்சேன். இப்போ நீ நல்லா தானே இருக்க, இந்த நகை உன்கிட்டயே இருக்கட்டும், நான் கொண்டு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. விஜயா வீட்டுக்கு போனேன் பார்வதி சொல்லிட்டு இருக்காங்க, என்ன விஜயா, இந்த மீனாவும் முத்துவும் நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க போல, பெரிய பெரிய ஆர்டரெல்லாம் மீனாக்கு கிடைக்குதுன்னு கேள்விப்பட்டேனே. எனக்கு தெரிஞ்சவங்க கூட கல்யாணத்துக்காக மீனா தான் டெக்கரேஷன் ஆர்டர் செய்யணும்னு என்கிட்டயே சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறத விஜயா கேட்டு ரொம்ப கோவமா, என்ன பார்வதி, நீ ஏன் மீனாக்கு நிறைய வாய்ப்பெல்லாம் தேடி தருவ போல, ஏற்கனவே மீனா முத்துவை கையில் பிடிக்க முடியல, ஏதோ நிறைய சம்பாதிச்சதுனால பெரிய பிஸ்னஸ் எல்லாம் மீனா செய்ய போறான்னு முத்து என்னென்னவோ சொல்லிட்டு இருக்கான், அதையே என்னால் தாங்க முடியல. படித்த என் பையன் மனோஜ் மாதிரியும் ரோகிணி மாதிரியும் இந்த மீனா முத்துவால் சம்பாதிக்க முடியுமா என்ன? அதையும் நான் பார்க்க தானே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். என்ன சொல்கிற, மீனா பிஸ்னஸ்லாம் ஆரம்பிக்க போகிறாளா அப்படின்னு கேட்க, ஆமாம் ஆமாம், இப்போ நிறையா டெக்கரேஷன் ஆர்டர் வருதான், அதனால் ச பெரிய பிஸ்னஸ் மாதிரி ஆரம்பித்து நல்லபடியாக வருமானம் பார்க்கணும், பெரிய ஆள் ஆக போகிறா மீனான்னு இந்த முத்து சொல்லிகிட்டு இருக்கான். மீனாவுக்கு கிடைச்ச இந்த பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் மூலமாக கிட்டத்தட்ட அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் நிறைய சம்பாதிச்சிருப்பாங்க போல். ஒரு ஆர்டருக்கே இவ்வளோ பணம் கிடச்சா, நிறைய டெக்கரேஷன் ஆர்டர் கிடைச்சாதான் அந்த மீனா நிறைய சம்பாதிப்பாள்ல, அதனால தான் எப்போ பார்த்தாலும் மீனாவை விட்டு கொடுக்காம முத்து புகழ்ந்து பேசிகிட்டு இருக்கான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட பார்வதி சொல்கிறாங்க, இதெல்லாம் கேட்டு நீ சந்தோஷப்படணும், பொறாமப்படக்கூடாது விஜயா. எனக்கு இதே மாதிரி மீனா முத்து மாதிரியே பொண்ணும் மருமகளும் இருந்தால் அவங்கள நான் நல்லபடியாக பார்த்துப்பேன். ஆனால் உனக்கு தான் மீனா முத்துவை பார்த்தா கொஞ்சம் கூட பிடிக்க மாட்டேங்குது, அவங்க முன்னேறதை பார்த்தா ஏன் இவ்வளோ பொறாமப்படுற விஜயா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே இங்கே பார்வதியோட பக்கத்து வீட்டில் உள்ளவங்க பார்வதியை பார்க்கறதுக்காக அங்கே வராங்க. வந்தவங்க பார்வதி கிட்ட சொல்கிறாங்க, ஆமாம் பார்வதி, எப்பயும் போல் டான்ஸ் கிளாஸ்க்கு விஜயா வருவாங்களே, அவங்க வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம், என் ஃப்ரெண்டு உள்ளே தான் இருக்கா, நீங்கள் வாங்கலேன். ஆமாம், என்ன விஷயமா விஜயாவை பார்க்க வந்தீங்க? உங்கள் பொண்ணையும் டான்ஸ் கிளாஸில் சேர்க்கணுமா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை, என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வரன் வந்திருக்கு, நல்லபடியாக கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும், ஒரு சின்ன ஃபங்க்ஷன் வீட்டில் வச்சுருக்கோம், என் பொண்ணுக்கு மேக்கப்பெல்லாம் போடணும், அதனால தான் விஜயாவோட மருமக ரோகிணி பெரிய பார்லர் வச்சு நடத்துகிறதா நீ எப்பயுமே சொல்லிட்டு இருப்பியே, உன்னை பார்க்க கூட அப்பப்போ அந்த ரோகிணி வந்துட்டு போவாங்களே, அதான் அவங்கள பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களையே மேக்கப் போட வர சொல்லலான்னு கேட்டு தான் இங்கே விஜயாவை பார்க்க வந்தேன். விஜயா கிட்ட இதை பற்றி பேசலாமா இல்லை ரோஹிணியை போய் பார்க்கணுமா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை விஜயா கிட்டேயே பேசினா ரோகிணி இந்த ஃபங்க்ஷனுக்கு மேக்கப் போட வந்துடுவா, அவள் ரொம்ப திறமசாலி, அதே மாதிரி நிறைய வந்து ரோஹிணியை தேடி நிறைய பேர் அங்கே பார்லருக்கு போவாங்க, வேணும்னா சொல்லுங்கள், நானே உங்களை பார்லருக்கு கூட்டிகிட்டு போகிறேன், ரோஹிணி கிட்ட பேசி வர வச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அங்கே பக்கத்து வீட்டில் உள்ளவங்களும் விஜயா கிட்ட சொல்கிறாங்க, ஆமாம் விஜயா, உங்கள் மருமக ரோகிணி இப்போ பார்லரில் இருப்பாங்களா? ஏன்னா எங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் தான், சின்ன ஃபங்க்ஷனாக இருந்தாலும் என் பொண்ணுக்கு ரொம்ப அழகாக மேக்கப் போடணும்னு ஆசைப்பட்டேன், உங்கள் மருமகளை பற்றி தான் எனக்கு தெரியுமே, வேலையில் ரொம்ப தெளிவாக இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டு தான் ரோஹிணியை பார்க்கணும்னு நினச்சேன், அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இதை பற்றி பேசலாமே அப்படின்னு தான் வந்தேன் அப்படின்னு விஜயா கிட்டேயும் பார்வதி கிட்டேயும் அவங்க பக்கத்து வீட்டில் உள்ளவங்க பேசிகிட்டு இருக்க, இதை கேட்ட விஜயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாத்தியா பார்வதி, அந்த மீனா மட்டும் இல்லை, இங்கே ரோஹிணியை பற்றி இவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கு, எவ்வளோ நல்லா ரோஹிணி வேலை பார்த்துருந்தா தேடி வந்து இப்படி வாய்ப்பெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் ரோஹிணி என் மருமக தான், அவள் நல்லா மேக்கப் பண்ணுவா, இங்கே சின்ன சின்ன மேக்கப்லாம் அவள் பண்ணுறதில்ல, ஏன்னா ரோகிணியை தேடி பார்லருக்கு அவ்வளோ அத்தனை பேர் வருவாங்க, நிறைய கிளைண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருப்பாங்க, கை நிறைய சம்பாதிக்கிறா, நீங்கள் சொன்னால் கண்டிப்பாக என் மருமகளை நான் வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இல்லை வீட்டுக்கு கூட வர வேண்டாம், நான் என் பொண்ணை கூட்டிகிட்டு பார்லருக்கு வரவா, இல்லை ரோஹிணி கிட்ட கொஞ்சம் இதை பற்றி நான் பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு இங்கே பக்கத்து வீட்டில் உள்ளவங்க சொல்ல, உடனே பார்வதி சொல்கிறாங்க, ஏன் விஜயா இப்போ நம்ம வீட்டில் சும்மா தானே இருக்கோம், பேசாமல் நாம் போய் ரோஹிணி கிட்ட இதை பற்றிலாம் பேசி வர வச்சா என்ன அப்படின்னு கேட்க, அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, இல்லை ரோஹிணி காலையிலேயே பார்லருக்கு கிளம்புனா, ஆனால் இப்போ அவள் எங்கே இருப்பா, என்ன வேலை செய்கிறான்னு தெரியலையே, அது மட்டும் இல்லாமல் வேலை செய்கிற இடத்துக்குலாம் போனால் நல்லா இருக்காதுல பார்வதி அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. உடனே பார்வதியும் அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது, அவங்க ஆசைப்படுறாங்க ரோகிணியை பார்லரில் போய் பார்க்கணுன்னு, அவங்க தேடி வந்து இவ்வளோ பெரிய ஒரு மேக்கப் ஆர்டரை கொடுக்குறாங்கன்னா நாம் அதுக்கு சரியாக அங்கே போய் பார்த்தா தானே தெரியும், அதனால் அவங்களையும் கூட்டிகிட்டு அங்கே பார்லரில் போய் பார்ப்போமே அப்படின்னு விஜயா கிட்ட சொல்ல, உடனே விஜயாவும் சரி சரி ரோஹிணி அப்படி பார்லரில் என்ன வேலை தான் செய்கிறா, அவள் இப்போ எவ்வளோ வருமானம் எடுக்கிறான்னு கூட கொஞ்ச நாளாக நான் பெருசாக கவனிக்கல, நானும் அங்கே பார்லருக்கு போய் ரொம்ப நாள் ஆகுது, சரி போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி பார்வதி மட்டும் இல்லாமல் பக்கத்து வீட்டில் உள்ளவங்களும் இங்கே விஜயாவும் சேர்ந்தே இங்கே ரோகிணியை பார்க்க பார்லருக்கு கிளம்பி போகிறாங்க. இப்படி பார்வதியும் விஜயாவும் பார்லருக்கு வராங்கன்ற விஷயம் தெரியாத ரோகிணி அவங்க அம்மாவை பார்லருக்கு வர வைக்கிறாங்க. வெளியில் எங்கள் அம்மாவை போய் எங்கேயும் பார்த்தா மறுபடியும் அந்த முத்து மீனா ஏதாவது என் அம்மாவை நான் பார்க்குற விஷயத்த கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அவங்கக்கிட்ட நான் வசமாக மாட்டிக்கிட்டேன்னா அவ்வளவுதான். நான் இங்கே மனோஜ் கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கிறது எதுவுமே நடக்காமல் போயிடும். பேசாமல் அம்மாவை பார்லருக்கு வர வச்சிடலாம். பார்லரில் தான் யாரும் இருக்க மாட்டாங்க. நான் கொஞ்ச நேரம் எங்கள் அம்மாக்கிட்டேயும் பேசலாம், அந்த நகையவும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பார்லருக்கே வர வைக்கிறாங்க. இங்கே ரோகிணியோட நகை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பார்லருக்கு வராங்க. இங்கே வந்து ரோகிணியோட அம்மா. இங்கே ரோஹிணியோட அம்மாவை பார்த்துட்டு ரோஹிணி சொல்கிறாங்க, அம்மா நகை நகையெல்லாம் கொண்டு வந்துட்டீங்களா? ஏன் எல்லா நகையும் இதில் தான் இருக்கான்னு கேட்க, உன் நகை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அந்த நகையை வச்சு நான் என்ன செய்ய போகிறேன்? இனி நீயாவது இதை வச்சுக்கோ. ஆமாம், ஏதாவது பெரிய பிரச்சனையா நீ இவ்வளோ நகையவும் எடுத்துகிட்டு வர சொல்ல மாட்டியே, ஏன் மனோஜ் தம்பிக்கு ஏதாவது பண பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே ரோகிணியும், சொன்னால் மட்டும் உன்னால் என்னம்மா செய்ய முடியும்? இங்கே மனோஜா இருக்கட்டும் என் மாமியாராக இருக்கட்டும் அப்பப்போ பணம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நான் மனோஜ் கூட அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ இப்படி பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். என்னைக்கு தான் அந்த வீட்டில் நான் சந்தோஷமாக இருக்க போகிறேனோ தெரியல. அது மட்டும் இல்லை, இந்த நகையை கொடுத்துட்டேல, நீ கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்புமா, யாராவது பார்த்தா பிரச்சனையாயிரும் அப்படின்னு சொல்ல உடனே ரோகிணியோட அம்மா சொல்கிறாங்க, நீ சொன்ன உடனே அங்கேருந்து நான் பாட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன். ஆனால் ரொம்ப தூரம் வந்ததில் எனக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்ல, சரிம்மா தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நீ போ அப்படின்னு சொல்லும்போது இங்கே ரோஹிணி கேட்குறாங்க, ஏம்மா அந்த முத்து என்னம்மா கிருஷையும் உங்களையும் பார்த்துட்டு தான் சொன்னீங்களே, அந்த முத்துவால் மறுபடியும் எதுவும் பிரச்சனை வந்தால் என்னம்மா செய்கிறது? இதுக்கு தான் சொன்னேன் நீங்களும் கிருஷும் யார் கண்லேயும் படாமல் இருக்கணும்னு. இப்போ அந்த முத்து எந்த உண்மையும் கண்டுபிடிச்சிட்டானா என்ன செய்ய அப்படின்னு கேட்க, அதெல்லாம் நடக்காது, முத்து தம்பி கேள்வி கேட்க தான் செஞ்சார். எப்போ இங்கே வந்தீங்க, எந்த இடத்துல இருக்கீங்க, மீனாவை கூட்டிகிட்டு வந்து உங்களை பார்க்குறேன்னுட்டு. ஆனாலும் நான் இனிமேல் பார்த்துக்கிறேன், எந்த பிரச்சனையும் வராமல். நீ இதை பற்றிலாம் யோசிக்காத, உனக்கு இருக்கிற பிரச்சனையை நீ முதல்ல சமாளித்து நல்லபடியாக அந்த வீட்டில் வாழ்ந்தாதான் கிரிஷ் உன் பையன்னு சொல்லி அந்த வீட்டுக்கே நீ கூட்டிகிட்டு போக முடியும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் விஜயாவும் பார்வதியும் இங்கே பார்லருக்கு வராங்க. அங்கே வந்த பக்கத்து வீட்டுக்காரங்களை அங்கே உட்கார வச்சுட்டு இங்கே விஜயா சொல்கிறாங்க, என் மருமக ரோகிணி உள்ளதான் இருப்பா, நான் இங்கே வந்தாலே எல்லாரும் என்னை ரொம்ப மதிப்பாக பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை பார்க்கறதுக்காக போக ஒவ்வொரு ஸ்டாஃபும் ஒவ்வொரு வேலை பார்த்துட்ருக்காங்க. எங்கே இந்த பெரிய பார்லரோட ஓனர் என் மருமக ரோகிணி, அவள் எங்கே இருக்கா காணுமே அப்படின்னு ஒவ்வொரு ரூமாக பார்க்க அங்கே ரோகிணி அவங்க அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்கிறத இங்கே விஜயாவும் பார்வதியும் பார்த்துட்டு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே பார்வதி, என்ன விஜயா இது, இவங்க யார் முதல்ல இங்கே வந்திருக்காங்கன்னு கேட்க, இது வேற யாரும் இல்லை, மீனா முத்து எப்பயுமே இவங்களையும் இவங்க பேரனையும் என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஆனால் எதுக்காக இவங்க வந்து ரோஹிணி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, அதுவும் பார்லரில் ஒன்றும் புரியல. கொஞ்சம் இரு பார்வதி, என்ன ஏதுன்னு கேட்போன்னு சொல்லிட்டு இங்கே ரோஹிணிக்கு தெரியாமல் அவங்கெல்லாம் என்ன பேசுகிறாங்கன்றத விஜயாவும் பார்வதியும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் இங்கே ரோஹிணி அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க, என்னம்மா செய்கிறது, ஏற்கனவே ஒரு வாழ்க்கை நல்லபடியாக அமையலைன்னு தான் நான் மறுபடியும் மனோஜ் கூட சந்தோஷமாக வாழணும்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். பொய் சொல்லி ஏமாற்றி கல்யாணம் பண்ணாலும் இப்போ இந்த வாழ்க்கையிலையும் எனக்கு நிம்மதியே இல்லை. ஏன் சொல்கிறேன்னா எப்போ பார்த்தாலும் பணம் தான் முக்கியம்னு என் மாமியார் நினைக்கிறாங்க. இந்த மனோஜ் நிறையா படிச்சிருக்கான், ஆனால் பெரிய திறமையும் இல்லை, புத்திசாலித்தனமும் இல்லை. அதனால கடையில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு தெரியுமா? அந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்காக தான் இந்த பணத்தெல்லாம் நான் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கேன். வேறு என்னம்மா செய்கிறது? இதில் கிறிஷை எப்படி என் பையன்னு சொல்லி நான் என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக முடியும்? முதல்ல பிரச்சனையெல்லாம் சமாளிச்சுட்டு அதுக்கப்புறமா என்னை பற்றின உண்மை, நானே என்னை பற்றின உண்மையை எல்லார்கிட்டேயும் சொல்லிடுறேன். இதுலையும் நான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நம்பி தான் எங்கள் அத்தை நான் என்ன சொன்னாலும் நம்பிட்டு இருக்காங்க. விஜயாத்தான் அதனால தான் என்னை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க தெரியுமா? நீ என் அம்மான்னு தெரிஞ்சால் கூட என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க. அதனால தான் எனக்கு அம்மாவே இல்லை அப்படின்னு பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கேம்மா அப்படின்னு பேசிகிட்டு இருக்க எல்லாத்தையுமே கேட்ட விஜயாவும் இங்கே பார்வதியும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்வதி சொல்கிறாங்க, என்ன விஜயா, ரோஹிணி இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்கா? தன்னுடைய அம்மா பக்கத்து ஊரில் இருந்தும் என்ன ஏதுனே சொல்லாமல் தான் அப்பா மலேசியாவில் இருந்தாருன்னு இத்தனை நாள் உன்னை மட்டும் இல்லாமல் குடும்பத்தையே ஏமாத்திட்டு இருந்திருக்க அந்த ரோஹிணியை பற்றின உண்மை நாம் பார்லருக்கு வரப்போய் தான் நம்மளுக்கு தெரிய வந்திருக்கு அப்படின்னு பார்வதி சொல்ல உடனே விஜயா சொல்கிறாங்க, இந்த ரோகிணி என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டா. இவ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, இவ மூலமாக நிறைய பணம் சொத்துன்னு எல்லாமே கிடைக்க போகுதுன்றதுக்காக தான் எல்லார் முன்னாடியும் ரோஹிணியை புகழ்ந்து பாராட்டி பேசி தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினேன். ஆனால் இப்போ பாரு, ரோஹிணி யாருன்ற உண்மை இங்கே வரப்போய் தானே நம்மளுக்கு தெரிய வந்திருக்கு அப்படின்னு ரொம்பவே கோவமாக விஜயா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உடனே இங்கே ரோஹிணியோட அம்மா சொல்கிறாங்க, சரி ரோஹிணி, இந்த நகையெல்லாம் வச்சுக்கோ, கொஞ்ச நேரம் நான் உட்காந்துட்டு அப்படியே கிளம்புறேன். அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் கிறிஷை போய் கூட்டிகிட்டு வரணும். நீ கவலைப்படாத, என்னால் என்னாலையும் இனி கிறிஷாலையும் எந்த பிரச்சனையும் உன்னோட வாழ்க்கைக்கு வரவே வராது அப்படின்னு பேசிகிட்டு இருக்க இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்ட இங்கே விஜயாவும் அங்கே வந்த ஒரு ஸ்டாஃப் கிட்ட கேட்குறாங்க, ஆமாம், இந்த பார்லரோட ஓனர் என் மருமக ரோகிணியை பார்க்க இந்த அம்மா அப்பப்போ வருவாங்களா என்ன அப்படின்னு கேட்க அவங்களும் என்ன சொல்கிறீங்க, இந்த பார்லரோட ஓனர் உங்கள் மருமக ரோகிணி இல்லை, அங்கே உட்காந்துருக்காங்க பாருங்க, அவங்க தான் பார்லரோட ஓனர். இவங்க எப்பயாவது வருவாங்க, இன்னைக்கு என்னவோ ரோஹிணியை பார்க்கணுன்னு முன்னாடியே வந்துட்டாங்க, இவங்க தான் ரோகிணியோட அம்மா, உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்க, இல்லைம்மா தெரிஞ்சுக்கிட்டோம், சரி நீ போ அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ பார்லரும் ரோகிணிக்கு சொந்தம் இல்லையா, ரோகிணி தான் பார்லரோட ஓனர் நினச்சோம், ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறமா ஒவ்வொரு உண்மையும் தெரிய தெரிய என்ன பார்வதி இந்த ரோகிணி இப்படியெல்லாம் செஞ்சு வச்சிருக்கா அப்படின்னு விஜயாவுக்கு ரோகிணி மேலே கோபம் வருது. அங்கே இருந்த ஓனர்கிட்டையும் போய் விஜயா பேசுகிறாங்க, ஏங்க இந்த ரோகிணி எத்தனை வருஷமாக இங்கே வேலை பார்க்குறான்னு கேட்க, அதுக்கு உடனே இங்கே பார்வதியும் இல்லை ஏன் கேட்குறேன்னா முன்னாடி ரோகிணி தானே இந்த பார்லரோட ஓனராக இருந்தாங்க, நீங்கள் எப்போ ஓனரானீங்க அப்படின்னு அந்த பார்லரோட ஓனர்கிட்ட பார்வதியும் விஜயாவும் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க அவங்களும் ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி தான் ரோகிணி இந்த பார்லரை என்கிட்ட கொடுத்து ஏதோ பண தேவை இருக்குன்னு பணத்தை வாங்கினாங்க. அது வரைக்கும் ரோகிணி தான் இந்த பார்லரோட ஓனராக இருந்தாங்க. இப்போ நான் தான் ஓனர். ரோகிணி இங்கே வேலை பார்க்குற மற்ற ஸ்டாஃப் மாதிரியே தான் வேலை பார்த்துட்ருக்காங்க. என்கிட்ட அவங்க சம்பளம் வாங்குறாங்க. மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. ரோகிணி இங்கே இருக்கிற ஸ்டாஃபை விட ரொம்ப நல்லா வேலை பார்ப்பாங்க அப்படின்னு ரோகிணியை பற்றின உண்மை இங்கே விஜயாவுக்கு அங்கே பார்லரோட ஓனர் மூலமாகவும் தெரிய வருது. ஒரு பக்கம் ரோகிணி பணக்கார வீட்டு பொண்ணு இல்லை, அவங்களுக்கு அம்மாவும் இருக்காங்க. அப்பா மலேசியாவிலேருந்து சொத்து வரப்போகுதுன்னு சொன்னது எல்லாமே பொய்ன்ற உண்மை ரோகிணி மூலமாகவே தெரிய வந்தது மட்டும் இல்லாமல் ரோகிணிக்கு இப்போ பார்லர் ரோகிணி பார்லரோட ஓனரும் இல்லை அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிட்டு விஜயா பார்வதியை கூட்டிகிட்டு முதல்ல இங்கேருந்து கிளம்புவோம், இங்கேருந்து பிரச்சனை செஞ்சால் சரிப்பட்டு வராது, வா பார்வதி, அந்த பக்கத்து வீட்டில் உள்ளவங்களையும் கூட்டிகிட்டு வா, வேற ஒரு நல்ல மேக்கப் போடுறவங்களா பார்த்து நாமளே ஏற்பாடு பண்ணி தருவோம். இவ்வளோ ஏமாத்தின ரோகிணிக்கு எதுக்காக இந்த வாய்ப்பு கிடைக்கணும்? இந்த ரோகிணியெல்லாம் என் மருமகன்னு சொல்லவே எனக்கு தான் ரொம்ப அசிங்கமாக இருக்குது அப்படின்னு உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட விஜயா ரொம்ப கோவமாக வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே ரோகிணியோட அம்மா கொடுத்த நகையை வச்சு பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணின இங்கே வந்து ரோகிணியும் உடனே இங்கே மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க, பணத்தை ஏற்பாடு பண்ணியாச்சு, நீ அவங்களுக்கு எவ்வளோ பணம் கொடுக்கணுமோ அது எல்லாத்தையுமே கொடுத்துட்டு இப்போதைக்கு நம்ம கடைக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நீ தான் பார்த்துக்கணும், இனியாவது கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்கோன்னு சொல்ல இங்கே ரோஹிணி அந்த பணத்தை கொடுத்ததால அங்கே வந்தவங்களும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இனி தர வேண்டிய பணத்தெல்லாம் சரியாக தந்துருங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. உடனே மனோஜ் கண் கலங்கிக்கிட்டே ரோஹிணி கிட்ட சொல்கிறாங்க, ரோஹிணி நான் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி பணத்தை கேட்டேன், என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டேன், ஏன் என் அப்பாவுக்கு கூட ஃபோன் பண்ணேன், யாருமே எனக்கு உதவி செய்ய முன் வரலை. ஆனால் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும், எனக்கு எப்போல்லாம் பிரச்சனை வருதோ நீ தான் முன்னாடி வந்து நின்று எனக்கு உதவி செஞ்சிட்ருக்க, இவ்வளோ பணத்தை எப்படி ஏற்பாடு பண்ணுவனோ தெரியலையே அப்படின்னு நான் நிற்கும் போது கூட நீ தான் இந்த பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்க. நிஜமாவே எனக்கு உன்னை நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. என் வாழ்க்கையில் என் அம்மா அப்பாவை கூட நான் விட்டு கொடுப்பேன், ஆனால் என்றைக்கும் நீ என் கூடயே இருக்கணும், நீ என் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி கண் கலங்கிக்கிட்டே இங்கே ரோஹிணி கிட்ட பேசிகிட்டு இருக்க ரோஹிணி நினைக்கிறாங்க, நான் அப்பப்போ பணம் கொடுக்குறேன், இவங்க என்னென்ன சொல்கிறாங்களோ அதன்படியெல்லாம் கேட்டு நடக்கிறேன், அதனால தான் இந்த வீட்டுக்கே மருமகளாக இருக்கிறேன். பரவாயில்ல மனோஜ், நீ கொஞ்சம் அமைதியாக வேலையை மட்டும் பாரு, ஆனால் பொறுப்பாயிரு, இந்த கடை நமக்கே இருக்கணும்னா நீ ஒவ்வொன்றையும் நல்லபடியாக பார்த்து பார்த்து செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. இங்கே மனோஜ் நினைக்கிறாரு, எனக்கு ரோஹிணி எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கா, இதை முதல்ல அம்மா கிட்ட சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அம்மாவுக்கு இதெல்லாம் தெரிஞ்சால் கண்டிப்பாக ரோகிணியை எல்லாரும் முன்னாடி புகழ்ந்து பாராட்டி பேசுவாங்க. ரோகிணியை மாதிரி ஒரு மனைவி கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்னு வீட்டில் முதல்ல போய் எல்லாரும் முன்னாடியும் சொல்லணும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக ரோகிணியவும் கூட்டிகிட்டு வீட்டுக்கு வர மனோஜை பார்த்துட்டு விஜயா வந்து ரொம்ப கோவமாக இருக்காங்க. ரோகிணி உடனே, என்னத்தை ஏன் இவ்வளோ கோவமாக இருக்கீங்க, ஏதாவது பிரச்சனையான்னு கேட்க ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ முதல்ல போ அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மனோஜும், அம்மா இன்னைக்கு கடையில் என்ன நடந்தது தெரியுமா? ஆனால் வந்த பிரச்சனையை சமாளிச்சதே ரோகிணி தாம்மா. பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாமா. நானே நினைக்கல எப்படி பணம் கிடைக்குமோ கிடைக்காதோ நினச்சேன். ஆனால் ரோகிணி எனக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. உடனே விஜயா கேட்குறாங்க, ஏமா ரோகிணி இவ்வளோ பணத்தையும் எப்படிம்மா ஏற்பாடு பண்ண? அதான் உங்கள் அப்பாவும் இல்லை, இப்போதைக்கு பணத்தையும் எடுக்க முடியாது, ஏதோ பிரச்சனை இருக்குன்னு ஓ மலேசியா மாமா சொன்னாரே, யார்கிட்டையும் பணத்தை கடனாக வாங்கினியா இல்லை ஓ நகையை வந்து வச்சு இந்த பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணுனியா அப்படின்னு கேட்க உடனே ரோகிணி சொல்கிறாங்க, இல்லை இல்லை எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கொஞ்சம் பணம் வாங்கினேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சமாளிக்க, பொய் சொல்லாத, நீ யாரு, உன் அம்மா யாரு, உன் அப்பா யாரு எல்லாமே எனக்கு தெரியும். இவ்வளோ பொய் சொல்லி ஏமாற்ற வேண்டிய அவசியமே இருந்து இல்லையே, நீ மனோஜோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்ட அப்படின்னு விஜயா கேள்வி கேட்க வீட்டில் உள்ள எல்லாருமே என்னைக்கும் இல்லாமல் விஜயா ரோஹிணியை திட்டுறாங்களே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. யாருக்கும் ஒன்றுமே புரியல. உடனே இங்கே அண்ணாமலையும், என்ன விஜயா இது, இப்போதான் மனோஜும் ரோகிணியும் அங்கே வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்காங்க, நீ வந்த உடனே அவங்கள கேள்வி கேட்டு திட்ட ஆரம்பிக்கிற, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லைங்க, இத்தனை நாள் இந்த ரோகிணி நம்ம எல்லாரையும் நம்ப வச்சு ஏமாத்திருக்காங்க. சொல்லப்போனால் இந்த ரோகிணிக்கு அப்பாவும் இல்லை, இவ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணும் இல்லை, இவ மலேசியாவிலேருந்தும் வரலை, இவங்க அம்மா பையன் எல்லாருமே இங்கே தாங்க இருக்காங்க அப்படின்னு உண்மையை சொல்ல வீட்டில் உள்ள மீனா இங்கே அண்ணாமலைன்னு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே மனோஜும், அம்மா என்னம்மா சொல்கிறீங்க, நீங்கள் ஏதோ தேவையில்லாமல் யோசிக்கிறீங்க, உண்மை என்னன்னு புரிஞ்சுக்காம பேசுகிறீங்க. ரோஹிணி எனக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் எப்பப்போ பணம் தேவைப்படுதோ எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி தந்து ஒரு நல்ல மருமகளாக இருக்கா, பொறுப்பாக நடந்துக்கிற ரோஹிணியை பார்த்து என்னென்னவோ சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு மனோஜ் கேட்குறாரு. நீ அமைதியாரு மனோஜ், உனக்கு ஒன்றும் தெரியாது. இன்னைக்கு பார்லருக்கு போனதுக்கு அப்புறமா தான் ரோஹிணியோட அம்மா யாருன்னே பார்த்தேன். நம்ம வீட்டுக்கு ஒரு அம்மாவும் ஒரு ப சின்ன பையனும் வருவாங்களே, அவங்க வேற யாரும் இல்லை, ரோகிணியோட அம்மாவும் ரோகிணியோட பையனும் தான். இந்த உண்மை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நான் எப்படி சும்மா இருக்கிறது? அது மட்டும் இல்லாமல் ரோகிணி, நீயா உண்மையை சொல்றியா இல்லையா? உனக்கு ஏற்கனவே கல்யாணமான உண்மையவும் மறைச்சு ஏமாத்தின, உனக்கு ஒரு பையன் வேற இருக்கான். ஆனால் நீ அதெல்லாம் உண்மையும் மறைக்கிறதுக்காக இங்கே மனோஜுக்கும் எனக்கும் உதவி செய்கிற மாதிரியும் அப்பப்போ பணத்தை கொடுத்து எங்களுக்கு வந்து உதவி செய்கிற மாதிரியும் நீ இத்தனை நாள் நடிச்சிட்டு இருந்திருக்க. நீயே பணத்தை கடனாக வாங்குற, இல்லை ஓ நகையை வச்சு தானே பணத்தை ஏற்பாடு பண்ணுற, எதுக்காக குடும்பத்தை ஏமாத்துன, ஏன் பொய் சொன்ன? ஏற்கனவே கல்யாணமான உனக்கு ஏன் மனோஜை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நீ ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு எங்களை ஏமாத்தி ஏன் இப்படி பொய் சொன்ன அப்படின்னு கேள்வி கேட்க இங்கே ரோகிணி அப்போ தான் யோசிக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு என் அம்மாவை பார்த்து பேசின எல்லாமே விஜயாத்தைக்கு தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, எனக்கே தெரியாமல் பார்லருக்கு வந்து என்னை பற்றின உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்களோ அப்படின்னு திரு திருன்னு முழிக்க உடனே அண்ணாமலையும், என்னம்மா ரோகிணி, விஜயாவே உன்கிட்ட இப்படி பேச மாட்டாளே, உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு விஜயா இப்படி கேள்வி கேட்கும்போது நீ அமைதியாக இருக்க, அப்போ விஜயா சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அங்கிள் அப்படின்னு சொல்ல, அமைதியாரு, பொய் சொல்லாத மறுபடியும். அது மட்டும் இல்லைங்க, இந்த பார்லரோட ஓனர் இத்தனை நாள் ரோகிணின்னு தானே நினச்சிங்க. இந்த ரோகிணி ஒன்றும் பார்லரோட ஓனரே கிடையவே கிடையாது. இந்த பார்லரில் கொடுத்துட்டு இந்த பார்லருக்காக பணத்தை வாங்கின ரோகிணி அந்த பார்லரில் வெறும் ஸ்டாஃபாக தான் வேலை பார்க்குறா. இத்தனை நாள் நான் தான் பார்லரோட ஓனர்னு நம்ம எல்லாரையும் ஏமாத்திட்டு இருந்திருக்காங்க. அதையும் நம்பி நான் ஏமாந்து போய் இருந்திருக்கேன். இந்த ரோகிணிக்கு மீனா எவ்வளவோ பரவாயில்ல போல. மீனா அவளுக்கு தெரிஞ்ச வேலையை செஞ்சு அதில் முன்னேறணும்னு பார்க்குறா. ஆனால் அந்த ரோகிணி என்னால் கிடைச்ச வாய்ப்பை கூட ஒழுங்காக பயன்படுத்தாமல் பார்லர்லேயே கொடுத்து அந்த பணத்தையும் வாங்கி என்ன செஞ்சான்னு தெரியல. இப்படி பொய் சொல்லி ஏமாத்தின ரோகிணியை இன்னும் எதுக்காகங்க இந்த வீட்டில் வச்சிருக்கணும்? அதனால தான் இவளை முதல்ல வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்க. போதும் மனோஜ், இந்த ரோகிணி உனக்கு உதவி செஞ்சதுக்கு காரணம் நம்ம எல்லாரையும் ஏமாத்துறதுக்காக தான். இனியும் இந்த ரோகிணியை நாம் நம்பி ஏமாறவே கூடாது அப்படின்னு உண்மையை தெரிஞ்ச விஜயா இங்கே வந்து எல்லா உண்மையவும் நேராகவே பார்த்ததுனால ரோகிணி இனி பொய் சொன்னாலும் நம்பக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவில் எல்லார் முன்னாடியும் ரோகிணியை பற்றின உண்மையை சொல்லி ரோகிணியை வெளுத்து வாங்கும்போது ரோகிணி பதில் பேசாமல் நிற்கிறாங்க. இப்படி நான் வசமாக மாட்டிக்கிட்டேனே, என் அம்மாவை பேசாமல் வேற எங்கேயாவது வர சொல்லி அந்த நகையை வாங்கியிருக்கலாம். பார்லருக்கே வர சொல்ல போய் தான், அதுவும் விஜயாத்தை அந்த நேரம் பார்த்து வருவாங்கன்னு தெரியாமல் நான் செஞ்ச தப்பால் இப்படி எல்லார் முன்னாடியும் வசமாக மாட்டிப்பேன்னு நினைக்கவே இல்லையே அப்படின்னு விஜயா கிட்ட வசமாக மாட்டிக்கிட்ட இங்கே ரோகிணி பதில் பேச முடியாமல் நாம் இவங்க எல்லாரையும் ஏமாத்தின விஷயம் உண்மை எல்லாமே தெரிய வந்துருச்சு. இப்போ நம்ம பதில் சொன்னாலும் நாம் சொல்கிறத யாரும் நம்ப மாட்டாங்களே, என்ன செய்ய, இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கன்னு தெரியல அப்படின்னு குழப்பத்தில் இருக்கிறாங்க ரோகிணி. உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட மனோஜ் நினைக்கிறாரு, ரோகிணியை ரொம்ப நல்லவன் நினச்சி இப்போ கூட பெருமையால் பேசிகிட்டு இருந்தேன், ஆனால் என்னையும் நம்ப வச்சு ஏமாத்திட்டாளே, இந்த ரோகிணியை நம்பி நான் அம்மானு எல்லாரும் ஏமாந்து போயில நிற்கிறோம் அப்படின்னு ரோகிணியை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட மனோஜ் யோசிக்கிறாரு.